அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு தலைப்பு பார்க்க போறோம். எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், நான்கு யுகங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு பல உபன்யாசங்கள்ல பல பேர் பேசுறதை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்ப இந்த நான்கு யுகங்கள்னா என்ன, ஒவ்வொரு யுகத்துக்கும் எத்தனை வருஷம், அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். முதல்ல நான்கு யுகம் என்ன அப்படின்னா கிருத யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். இதுதான் நான்கு யுகம். நாம் இப்ப வாழக்கூடியது வந்து கலியுகம். சரி, இந்த நான்கு யுகங்களும் சேர்த்து மொத்தம் எத்தனை வருஷம் அப்படின்னா பன்னெண்டாயிரம் தேவ வருடங்கள். தேவர்களுடைய வருடக்கணக்கு பார்த்தா பன்னெண்டாயிரம். அதுவே மனிதர்களுடைய வருடக்கணக்கு படி பார்த்தோம்னா நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் வருடங்கள். அதாவது நான்கு யுகங்களும் சேர்ந்து மனிதனுக்குன்னு நம்ம பார்த்தோம்னா நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் வருடங்கள். இப்ப நான்கு யுகங்களையும் சேர்த்து பார்த்தாச்சு. இப்ப ஒவ்வொரு யுகமா தனித்தனியா பார்ப்போம். முதல் யுகமான கிருத யுகம், அதாவது சத்திய யுகத்திற்கு மொத்தம் நாலாயிரம் வருடங்கள். திரேதா யுகத்திற்கு மூணாயிரம், துவாபர யுகத்திற்கு இரண்டாயிரம், கலியுகத்திற்கு ஆயிரம். அதாவது நாலாயிரம், மூவாயிரம், ரெண்டாயிரம், ஆயிரம் அப்படி படிப்படியா குறைஞ்சு கொண்டே வருகிறது. இப்ப இந்த நாலாயிரம்னு நம்ம முதல்ல சொல்லிய கிருத யுகத்திற்கு நாலாயிரம், அதுல ஒவ்வொரு ஆயிரத்திற்கும் இருநூறு சந்தி அம்சத்திற்கான வருடங்கள், அதாவது யுகம் தொடக்கம், யுகம் அழிவு, அதெல்லாம் நம்ம இப்ப பார்த்திருக்கோம். அதற்காக ஒரு இருநூறு வருடங்கள் ஒவ்வொரு ஆயிரம் வருடத்திற்கும் பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப நாலாயிரம், அதற்கப்புறமா ஒரு எண்ணூறு பிளஸ் நாலாயிரம் பிளஸ் எண்ணூறு தேவ வருடங்கள். அப்ப கிருதயுகத்திற்குன்னு தனியா பார்த்தோம்னா நாலாயிரத்தி எண்ணூறு தேவ வருடங்கள், இது கிருதயுகத்திற்கு மட்டும். அடுத்து அதற்கப்புறமாக திரேதாயுகத்திற்கு மூவாயிரத்தி அறுநூறு வருடங்கள், துவாபரயுகத்திற்கு ரெண்டாயிரத்தி நானூறு, கலியுகத்திற்கு ஆயிரத்தி இருநூறு. மொத்தம் இது எல்லாத்தையும் நம்ம கூட்டும் பொழுது பன்னெண்டாயிரம் தேவ வருடங்கள். இப்ப நம்ம வந்து தேவ வருடங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம், இன்னும் மனித வருடங்கள் போகல. அப்ப மொத்தம் பன்னிரெண்டாயிரம் வருடங்கள் வந்து இப்படி பிரிச்சு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாலாயிரத்தி எண்ணூறு, மூவாயிரத்தி அறுநூறு, இரண்டாயிரத்தி நானூறு, அப்புறம் ஒரு ஆயிரத்தி இருநூறு. இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, ஒவ்வொரு ஆயிரம் வருடத்திற்கும் இருநூறு வருடங்கள் நம்ம ஆட் பண்ணிக்கணும். அதாவது உலகத்தினுடைய யுக தொடக்கத்தில் உருவாகக்கூடிய சந்திக்கும் சந்தியாம்சத்திற்கும் ஆன இந்த இருநூறு வருடங்கள். உலகம் எப்படி உண்டாகிறது, அப்ப உலகம் உண்டானதுக்கு அப்புறம் அழிந்து போகுது இல்லையா, இதற்கெல்லாம் ஒரு இருநூறு வருடங்களாக சேர்த்து ஒவ்வொரு ஆயிரம் வருடத்திற்கும் இருநூறு இருநூறு நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அப்ப மொத்தமா பன்னெண்டாயிரம் வருடங்கள் ஆயிடுச்சு. இது வந்து தேவ கணக்குப்படி. இதுவே மனித கணக்குப்படி நம்ம பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, மனிதர்களது ஒரு வருடம் is equal to தேவர்களுக்கு ஒரு நாள். இது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். மனிதர்களுக்கு ஒரு வருடம் முன்னூத்தி அறுபது நாள் is equal to தேவர்களுக்கு ஒரு நாள். இதை நம்ம கால்குலேட் பண்ணி வச்சுக்கணும். ஆகவே தேவர்களது ஒரு வருடம் சீக்வல் டு மனிதர்களுக்கு முன்னூத்தி அறுபது வருடங்கள். ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபது நாள் நம்மளை பொறுத்தவரையும். அப்ப தேவர்களுக்கு நம்ம பார்க்கும்போது தேவர்களுடைய ஒரு வருடம் அப்படின்னு சொன்னா ஒரு தேவர்களுடைய ஒரு வருடம் is equal to மனிதர்களுக்கு அது முன்னூத்தி அறுபது வருடங்கள். ஓகே, இப்ப இது புரிஞ்சிருச்சு. இப்ப மனிதர்களுடைய வருடத்தின்படி நம்ம பார்ப்போம். மனிதர்களுடைய வருடத்தின்படி இப்ப நாம் வாழக்கூடிய கலியுகத்திற்கு எத்தனை வருஷம் அப்படின்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷங்கள். நம்ம வந்து ஆயிரத்தி இருநூறுன்னு கலியுகத்துக்கு பார்த்தோம். ஆயிரத்தி இருநூறு தேவ வருடங்கள் கலியுகத்திற்கு. அந்த ஆயிரத்தி இருநூறு முன்னூத்தி அறுபதால நம்ம மல்டிப்ளை பண்ணணும். மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன வரும்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடங்கள் இப்ப கலியுகத்திற்கான காலம். இந்த நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கலியுக காலத்துல நாம ஒரு ஐயாயிரம் வருடம் கடந்துட்டோம். ஐயாயிரத்தி ஐநூறு வருடம் கடந்துட்டோம். ஏன்னா இந்த தொகு இந்த யுகம் தொடங்கி ஐயாயிரத்தி ஐநூறு வருடங்கள் ஆகிறதுன்னு நமக்கு பாகவத புராணம் சொல்லுது. அப்ப நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடங்கள் இன்னும் நமக்கு மொத்தமா கலியுகத்திற்கு இருக்கிறது. இதனுடைய இரு மடங்கு தான். ஏன்னா ஒவ்வொன்றும் ஆயிரம் ஆயிரம் டிஃபரன்ஸ் தான் வருது. இதனுடைய இரு மடங்கு தான் துவாபரயுகம். துவாபரயுகத்தோட வருடம்னு பார்த்தா எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் வருடங்கள். அதுவே திரேதாயுகம்னு பார்த்தா பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் வருடங்கள். முதல் யுகமான கிருதயுகம் சத்தியயுகம்னு பார்த்தோம்னா பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வருடங்கள். இதுதான் நான்கு யுகத்திற்குடைய வருடங்கள். நம்முடைய கலியுக நம்முடைய கலியுகத்திற்கு நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம், துவாபரயுகத்திற்கு எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம், திரேதாயுகத்திற்கு பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம், கிருதயுகத்திற்கு பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம். ஒண்ணும் இல்ல, நம்ம பன்னெண்டாயிரம் வருஷம் தேவ வருடம்னு பார்த்தோம் இல்லையா, அது தனித்தனியா நம்ம பிரிச்சு கொடுத்துருக்காங்க இல்லையா, அது எல்லாத்தோடைய முன்னூத்தி அறுபது நம்ம மல்டிப்ளை பண்ணணும். நாலாயிரத்தி எண்ணூறு இன்ட்டு முன்னூத்தி அறுபது அப்படின்னு நம்ம போடும்போது பதினேழு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் வருடம் இதுக்கு கிருதயுகத்திற்கு வந்துடும். இது மாதிரி ஒவ்வொரு அந்த தேவ வருடத்துடைய நம்ம முன்னூத்தி அறுபது நாம வந்து பெருக்கும் பொழுது, மல்டிப்ளை பண்ணும் பொழுது அதை நம்ம லட்சத்துல நமக்கு மனித வருடத்திற்கு கால்குலேட் பண்ண முடியும். அப்ப நம்ம மொத்தமா பன்னெண்டாயிரம் இன்ட்டு முன்னூத்தி அறுபதுன்னு போட்டோம்னா ஒட்டு மொத்தமாக நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் மனித வருடங்கள் வந்துடும், இந்த நான்கு யுகங்களும் சேர்த்து. இதுதான் இன்னைக்கு நாம் தெரிந்து கொண்ட மிக முக்கியமான வருட கணக்கு. நம்முடைய யுகமெல்லாம் எவ்வளவு வருடம்னு நம்ம பல பேர் சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதை நாம இன்னைக்கு டீட்டெயில்ல நம்ம தெரிந்து கொண்டோம். இது வந்து பல புராணங்கள்ல இருக்கு. நான் ரெஃபர் பண்ணி சொன்னது வந்து ஸ்ரீமத் பாகவத புராணம். இது போல இது விஷ்ணு புராணத்துல இருக்கு, இன்னும் சிவ புராணத்துல நிறைய புராணங்களை இந்த வருட கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வாய்ப்பு இருக்கிறவர்கள் அதை படித்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.